கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
காசாவில் இனப்படுகொலையை
காசாவில் இனப்படுகொலையை
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
இன வெறியில், போர் வெறியில்
இன வெறி போர் வெறியில்
மானுட உயிர்கள் கொல்லப்படுவது
மாண்ட உயிர்கள் கொல்லப்படுவது
நியாயம்தானா? நியாயம்தானா?
நியாயம்தானா? நியாயம்தானா?
இஸ்ரேலே நியாயம்தானா?
இஸ்ரேலே நியாயம்தானா?
பால் குடிக்கும் பச்சிளம் குழந்தைகள்
பால் குடிக்கும் பச்சில குழந்தைகள்
போர் வெறியில் கொல்லப்படுவது நியாயம்தானா?
போர் வெறியில் கொல்லப்படுவது
நியாயம்தானா?
நியாயம்தானா? நியாயம்தானா?
அமெரிக்காவே நியாயம்தானா?
அமெரிக்காவே நியாயம்தானா?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இறையாண்மை மிக்க பாலஸ்தீனத்தை
இறையாண்மை மிக்க பாலஸ்தீனத்தை
இன வெறியில் கூறு போடும் இஸ்ரேல் அரசை கண்டிக்கின்றோம்.
இன வெறியில் கூறு போடும் இஸ்ரேல் அரசை கண்டிக்கின்றோம்.
இன வெறி இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்படும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை
இன வெறி இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்படும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். இந்திய அரசே, மோடி அரசே,
இந்திய அரசே, மோடி அரசே,
இனவெறி இஸ்ரேலுக்கு துணை போகாதே, துணை போகாதே.
இன வெறி இஸ்ரேலுக்கு துணை போகாதே, துணை போகாதே.
போர் வெறியில், இனவெறியில்
போர் வெறியில், இன வெறியில் கொல்லப்படும் மக்களுக்கு
கொல்லப்படும் மக்களுக்கு ஆதரவாக செயல்படு.
ஆதரவாக செயல்படு.
பாலஸ்தீன விடியலுக்கு
பாலஸ்தீன விடியலுக்கு
ஆதரவாக செயல்படு.
ஆதரவாக செயல்படு.
ஐநா மன்றமே, ஐநா மன்றமே,
ஐநா மன்றமே, ஐநா மன்றமே, தடுத்திடு, தடுத்திடு.
தடுத்திடு, தடுத்திடு. காசாவில் இனப்படுகொலை
காசாவில் இனப்படுகொலை
தடுத்திடு, தடுத்திடு.
தடுத்திடு, தடுத்திடு.
அமையட்டும், அமையட்டும்.
அமையட்டும், அமையட்டும்.
சுதந்திர பாலஸ்தீனம்
சுதந்திர பாலஸ்தீனம்
அமையட்டும், அமையட்டும்.
அமையட்டும், அமையட்டும்.
ஒழியட்டும், ஒழியட்டும்.
ஒழியட்டும், ஒழியட்டும்.
யுத்த வெறி ஒழியட்டும், ஒழியட்டும், ஒழியட்டும்.
யுத்த வெறி ஒழியட்டும், ஒழியட்டும், ஒழியட்டும்.
இனவெறி ஒழியட்டும்.
இன வெறி ஒழியட்டும்.
மலரட்டும், மலரட்டும்.
மலரட்டும், மலரட்டும்.
மானுடம் மலரட்டும்.
மானுடம் மலரட்டும்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.